ஊத்துக்குளி கைலாசநாதர் திருக்கோவிலில் தைப்பூச தேர் திருவிழா. வள்ளி தெய்வானையுடன் தம்பதி சமேதராய் முருகப்பெருமான் தெப்பத்தேரில் உலா. அந்த நிகழ்வுகளை தான் பார்த்துட்டு இருக்கோம். தமிழ்நாட்டோட முக்கிய ஆலயங்களின் சிறப்புகள், கும்பாபிஷேக நிகழ்வுகள், அறியப்படாத ஆலய நிகழ்வுகளை பத்தி தெரிஞ்சுக்கிறோம்னா அவசியம் எங்களோட அறியப்படாத ஆலயங்கள் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு கோயிலை பற்றி வீடியோக்களை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு ஊத்துக்குளி கைலாசநாதர் திருக்கோயிலில் தம்பதி சமேதராய் காட்சி தரும் முருகப்பெருமானுக்கு 16க்கும் அதிகமான மூலிகை வாசனை திரவியங்களை கொண்டு அபிஷேகம் முடிச்சு தீபாராதனை காமிக்கும் ஒரு அருமையான நிகழ்வு. வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் முத்து பல்லக்கில் வீதி உலா வரும் நிகழ்வுகளை தான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். தைப்பூச திருவிழா நிறைவு நாளையொட்டி ஊத்துக்குளி கைலாசநாதர் திருக்கோயிலில் விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை சூலாயுதத்துக்கு திருக்கோயிலின் முன்பு மஞ்சள் நீராடல் விழா நடைபெற்றது. அந்த நிகழ்வு முடிஞ்சதுக்கு அப்புறம் சுவாமிக்கு தீபாராதனை காமிக்கும் ஒரு கண்கொள்ளா காட்சி. அழகு கடவுள் முருகப்பெருமான வள்ளி தெய்வானையோட அலங்காரத்துல பார்க்கறதுக்கு காண கண்கோடி வேண்டும் முருகா. வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் நான்கு மாட வீதிகளிலையும் வீதி உலா வர்றாரு. பக்தர்கள் ஒவ்வொருவரும் ஒருவர் மீது ஒருவர் மஞ்சள் நீரை தெளித்து சந்தோஷமா அந்த நிகழ்வை கொண்டாடும் ஒரு அருமையான காணொளி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அவசியம் எங்க பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நல்லா புடிச்சேடா. ஏன்டா இனிமேல் இன்னும் மஞ்சள் டேய் அவர் துணை கொண்டுருவேன்.